நின்னோடும் பிரிகின்ற ஆயிரம் பல்லாண்டு வடிவா நின் வளமார்பினில் வாயென்ற மங்கையும் பல்லாண்டு வடிவா ஜோதி வளத்துறையும் சுடர் ஆயிரம் பல்லாண்டு படைபோல் பூக்கு முழங்கும் பாண்டிய சன்னியமும் பல்லாண்டு நீங்காத செல்வமும் மோடி மீண்டும் நல்லபடியாக வரணும்.
சரிங்க, உங்கள் ஓட்டு யாருக்குங்க?
மோடி ஜெயிக்க ஆ ஓட்டு அவருக்கு
யார் அவருன்னா யார்? அவர் பேர் சொல்லுங்க.
மோடி கேட்டால் ஓட்டு.
மோடி ஐயா. அவருடைய சின்னம், அவருடைய சின்னம் என்ன சின்னங்க?
ஆமாம், சின்ன தாமரை
சின்னத்தை காமிங்க. தாமரை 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 பற்றி ஒரு பாட்டு பாடுங்க.
தாமரை பத்த
ஆமாம்,
அயோத்தி ஒன்றொரு நகரமாம், அதனை தசரதராண்டாராம். அவருக்கு மூன்று மனைவிகளாம், அருமை புத்திரர் நால்வர்கள். நால்வர்கள் மூத்தவர் ராமரா, நல்ல வித்தையும் கற்றவராம். இசையில் பெருகிட வில்வித்தையில் அரமனை தோட்டத்தில் விண்புறத்தில் அப்பொழுது விளையாட வேலையிலே அங்கோர் கிழவி வருவாளா, அவள் பேர் கூனி மாத்தரையா. விளையாட்டாக ராமரமில் வில் விண்டால் அடிப்பாராம்.
அதை பிரித்து காமிங்க.
விசனத்து ஊடன் குராரா கூனியும் வெகு நல மனதில் வைத்தாலாம். பட்டாபிஷேகம் நடப்பதற்கு ராமர் பரபரப்ப பறந்தார் தசரத ராமருக்கு.
அவங்களே எப்படி சொல்லுங்க. ரெண்டு கேள்வி ரெண்டு கேள்வி.
பரபர ஊடன் கூனி சென்றால் பைகச பைகசி மின்ன நின்றாளாம். அடவுளுக்கு துரத்திய ராவணமே அயோத்தி பரதன் ஆளவே.
மோடி மோடி ஐயா பற்றி ஏதாவது சொல்லுங்க. அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய குணநலன்கள் எப்படி, நாட்டுக்கு என்ன பண்ணுறாரு ஐயா, அதை பற்றி சொல்லுங்க.
நாட்டுக்கு நல்லதை செய்கிறாரு.
சரிங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
நாட்டுக்கு மோடி வந்து நல்லா செய்கிறாரு.
சரிங்க.
இந்த அயோத்தி ராமர் கோயிலை நல்லபடியாக
ஆ
ஐநூறு வருஷம்
செஞ்சாச்சு.
ஆ
ஐநூறு வருடம் யாராலும் யாராலும் பண்ண முடியாத விஷயம்.
ஐநூறு வருஷமாக யாராலும் முடியாத விஷயத்த எல்லாம் செஞ்சாரு சாமி.
ஐநூறு ஐநூறு வருடத்து கோயிலை கட்டினாருங்க. ஆ
இன்னும் நீண்ட நாள் அவர் இருக்கணும், நல்ல பேரோட இருக்கணும்.
இன்னும் நம்ம தமிழ் பாரதம் வளரணும்.
சரிங்க. நம்ம வேட்பாளர் அஸ்வத்தாமன் ஐயா, அவரை வாழ்த்துங்க.
உங்களுக்கா
அவர் ஜெயிக்கணும் அப்படின்னு அவன் அவர் பேர் மேலே அவர் தலை மேலே கை வச்சு வாழ்த்துங்க அவர் ஐயாவை.
அஸ்வத்தாமன் ஐயா தாமரை சின்னத்துல
நல்ல கோட்பாட்டு உலகங்கள் மூன்றிலே தான்
கை வைங்க, கை வச்சு பேசுங்க.
கையை வச்சு சொல்லுங்க.
இருந்து அள்ளி கமலக்கண்ணனை அந்தன் குருவோபன் சொல்லைப்பட்ட இவை ஆயிரத்தி திரிபத்தும் நல்ல மதத்தால் மனை கொண்ட பெண்டீர் கொண்ட பெண்டீர் நல்லபடியா வாழ.
இதுல கை வைங்க.
அவர் பேர் என்ன?
வெற்றி பெற அஸ்வத்தாமன்.
அஸ்வத்தாமன்.
அசுதாமன் வெற்றி பெற வேண்டுகிறேன்.
ஓகே.